ஒருவர் வேலைக்காக தீவுக்கு செல்கிறார். அந்த தீ தீவில் சென்று பணிபுரிந்து வருகிறார். அப்பொழுது இவருக்கு ஒரு நல்ல பெண் அறிமுகமாகிறார். அவருக்கு இவரை பிடித்து போகிறது, இவருக்கும் அவளை பிடித்து போகிறது. இருவரும் நட்புடன் பழகுகிறார். நாளடைவில் இவர் அந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டுமென்ற எண்ணம் வருகிறது. ஒரு நாள் அந்த பெண்ணிடத்தில் போய் சொல்கிறார், நான் ஊர் திரும்ப நாள் வந்துருச்சு, நான் ஊருக்கு போன உடனே அம்மா அப்பாவோட சம்மதத்தோடு வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன், இது என்னை நீ நம்புன்னு சொல்லிட்டு இவர் பொறப் அங்கிருந்து புறப்பட்டு வந்துடுறார். ஆனால் இந்த பொண்ணு இவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி ஒவ்வொரு நாளும் அந்த கரைக்கு வர்ற அந்த கப்பல் ஒலியை கேட்டு, அந்த கப்பலை வருவாரா இந்த கப்பலில் வருவாரான்னு ஒவ்வொரு தடவையும் என்றைக்கோ ஒரு வர்ற அந்த கப்பலோட சத்தத்தை கேட்டு அந்த கப்பல் வர்ற நேரத்தில் அந்த கரையில் வந்து உட்காந்து அந்த கப்பலையே பார்த்துட்டு இப்படியே அதோட இளமை காலமும் போயிடுச்சு, முதுமையும் வந்துருச்சு. ஆனாலும் இன்றைக்கி வருவார் நாளைக்கு வருவாருன்னு அந்த கரையில் உட்காந்து அந்த பொண்ணு காற்று கிடக்குது. ஆனால் நம்ம மனசு ஒரு இடத்துல போய் பதிஞ்சிருச்சுன்னா நம்ம சொன்னால் கூட கேட்காது.